இந்த இதில் உள்ள தோலை எடுக்க வேண்டியதுதான். அப்புறம்
சைடில் உள்ளதையும் பிச்சு அதையும் பிச்சிருங்க.
ம்.
ஆ, அதையும் பிச்சிருங்க.
அவ்வளோதான்.
இப்போ இதை விட்டு
அப்புறம் சுத்தம் பண்ணுறப்ப தண்ணி ஊற்றி இது பண்ணிக்க வேண்டியது.
பண்ண பண்ண பார்க்குறேன்,
தரணும்.
எடுத்துட்றேன்.
இதில் தான் மையம் இருக்குது.
ஆ எடுத்துட்டோம்.
இதை எடுத்து போடு, அப்புறமா இதை சுத்தம் பண்ணிக்குவோம்.
ஆ ஆ
முன்ன இதில் இதை சுத்தம் பண்ணு.
ஆ
இங்கே பாரு, இதில் உள்ள நரம்பு மாதிரி இருக்கு பாரு.
ஆ வந்துட்டு போட்டாச்சு,
ம், அதை எடுத்து போடு. எடுத்துட்டு இதை தோலை உரிக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான்.
ம்,
ஆ பாப்பா நீங்கள் சாப்பிட்றியா? அன்னைக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்குவோம், வறுவல் மாதிரி பண்ணுவோம்.
இவனை எங்கிட்ட இங்கே பாருங்க, ரவுண்டு ஷேப்பில் வெட்டிக்கணும், பீஸ் பீஸாக இப்படி தான் வெட்டணும்.
இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டக்கூடாதா? இதான்.
டேய் சச்ச விட்றான் பாரு,
வெட்டலாமே, ரொம்ப பொடி பொடியாவா
ம்.
ஏன்டா?
இது கரையாது தானே? ஆ, அந்த மாதிரி கூட வெட்டுங்க.
கரையா. ம், வெட்டிக்குங்க.
ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லிட்டோம்ல ரெண்டு பேரும் பத்திரமா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம சேனலில் முதல் முதலாக என் வாழ்க்கையிலே முத முதலாக இன்றைக்கி தான் கனவா மீன் வந்து பார்த்தும் இருக்கோம், இன்றைக்கி தான் செஞ்சும் சாப்பிட போகிறோம். நம்ம சேனலில் இது வரைக்கும் இந்த மாதிரி வீடியோ போட்டதில்லை. ஃபஸ்ட் டைம் வந்து கனவா மீனில் வந்து கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்காக கனவா மீன்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வாங்க போயிட்டு கிரேவி செஞ்சிடலாம். அதான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறோம்.
செஞ்சு
எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்
வாங்க மாமி.
ஆ
என்ன பண்ற? ஒன்னாங்க ஒன்னாங்க
இன்னும் கொஞ்சம் தலைம்பரமாக ஊற்றிக்க.
வந்தனா நேரம் ஆயிரும்ல.
ம் ம் போதும் போதும்.
ம், தாளிப்புக்கு ஃபஸ்ட்டு சோம்பு போட்டுக்குவோம். போதும்
இன்னும் கொஞ்சம் போடுங்களேன் சோம்பு, போதுமா?
போதும்ப்பா, போதும்.
ம்
சோம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
தக்காளி முன்ன சேர்த்துக்குவோம்.
தக்காளி ஃபஸ்ட்டா
ம், கருவேப்பிலை போட்டுக்குவோம். தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி வதங்கணும்னா அதனால ஃபஸ்ட்டு தக்காளியை சேர்த்துக்குவோம். உப்பு போடு.
போன உப்பு
டேஸ்ட்டு கொடுக்கும்.
ம் ம்.
வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். ம்,
உப்பு கூட பாப்பா எடுக்கல அப்படியா?
தக்காளி வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம்.
எங்கே பெரிய கரண்டி?
வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் சேர்த்துக்கணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட மசாலாவும் சேர்த்துக்கலாம்.
மசாலா எல்லாமே வறுத்தது தான். ஆனால் இருந்தாலும் இதில் போட்டு வதக்குறது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறோம், அப்படியே இறக்கி விடு. ம்
ம் கிரேவி எதை எடுத்து ம்
சேர்த்து விடவாப்ப தம்பி வர்றான்.
ம் ம் அப்புறம் பெட் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியே இருக்கு. கனவாவை சேர்த்து வதக்கு. இப்போயே கறி வாசனை தான் வருதாமல.
ஆனால் சுத்தம் பண்ணி எடுக்க தான் லேட் ஆகும் போல.
ம் நீங்கள் ரெண்டு பேரும்.
கொஞ்சமாக வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். பாப்பா சாப்பிட்டு பாரு.
தம்பி கொஞ்சோண்டு தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து இறக்கிக்கலாம்.
ம்.
ம் பாப்பா மசாலா
இப்போயே நல்லா கிரேவி ஆகிட்டு.
இன்னும் எவ்வளோ நேரம் கொதிக்கணும்?
ம் இன்னும் ஒரு ஒரு ப ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். கொஞ்சம் இந்த தேங்காய் பால் கொஞ்சம் சேரட்டும்.
ம்.
ம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு பாருங்க.
ம். இறக்கிடலாமா?
ஆ இறக்கிடுவோம். சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம்.
தண்ணி அதுவும் விட்டுருக்கு பாருங்க கொஞ்சம்.
ஆ தண்ணி நம்ம அதிகமாக ஊற்றலை, ஆனால் தண்ணி விட்டுருக்கு.
எவ்வளோ பெரிய பீஸை போட்டது எப்படி வந்துட்டு பாருங்க.
கொத்து வேணாம்.
கிரேவி ரெடி ஆகிட்டு கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியதுதான். இறக்கிடுவோம்.